இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி ரிஷபராசி. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கு, இந்த ரிஷபராசி அன்பர்களுடைய இயல்பு என்ன, இந்த புரட்டாசி மாதத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். ரிஷபராசி அன்பர்கள் பெரும்பாலும் சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால இவங்க வசீகரமான தோற்றமுடையவங்களாக இருப்பாங்க. உறுதியான பிடிவாதமான குணம் உடையவங்க அப்படின்னு சொல்லலாம். பொருள் சார்ந்த வாழ்க்கையில் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருக்கும். ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும், வீட்டுக்கு அது வேணும் இது வேணும், ஆடம்பரமாக அந்த பொருள் வாங்கலாம் இந்த பொருள் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆர்வம் கொஞ்சம் அதிகமாகவே இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்கும். ஆனால் விடாமுயற்சி உடையவங்க, அன்பாக பொறுமையாக ஒவ்வொரு விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணக்கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். கலையின் மீது கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருக்கும். சின்ன வயசுலேருந்து நிறைய கஷ்டங்களை பார்த்து பார்த்து வளர்ந்ததுனால இந்த ரிஷபராசி அன்பர்கள் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிற ஒரு திறன் உள்ள ஒரு நபராக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ரிஷபராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்காக நாங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ஏன்னா ரிஷபராசி அன்பர்கள் குலதெய்வத்தை வழிபட்டீங்கன்னாவே பெரும்பாலான பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். அதோட கூட இந்த மாதத்தில் முன்னோர்களையும் நீங்கள் வழிபடுங்க, கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வாங்க, நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தோட சிறப்பு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்களில் அமாவாசை வருது. அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க இந்த ரிஷபராசி அன்பர்கள் மறந்துடாதீங்க. ஏன்னா மற்ற அமாவாசைகளை போல் இந்த அமாவாசை கிடையாது. இது ஒரு ஸ்பெஷல் அமாவாசை. ஏன்னா மற்ற அமாவாசையெல்லாம் 3 தலைமுறைக்கு முன்னாடி இருக்கிற முன்னோர்களுக்கு மட்டும்தான் நம்மளால் தர்ப்பணம் கொடுக்க முடியும். ஆனால் இந்த அமாவாசையில் மட்டும்தான் தாய் வழி உறவுகள், தந்தை வழி உறவுகள், பங்காளியில் இருக்கவங்களுக்கு, அதே மாதிரி நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, தோழர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த அமாவாசையில் நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கலாம். முடியாமல் இருக்கிறவங்க கூட கண்டிப்பாக ஏதாவது ஒரு முயற்சி பண்ணி தர்ப்பணம் கொடுங்க. அவங்களுடைய ஆசி பரிபூர்ணமாக கிடைச்சிச்சு அப்படின்னா நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். ஒரு தொழிலாகட்டும், ஒரு வியாபாரமாகட்டும் போய் நீங்கள் செய்கிறீங்க, ஆனால் தடையாகவே இருக்குது, லாபமே வரமாட்டேங்குது. கொண்டு போய் ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா உடனே சொல்லுவாங்க, உங்களுக்கு பித்ரு தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு காரணம் முன்னோர்களுக்கு முறையாக தர்ப்பணம் கொடுக்காதது தான். அதனால தான் முன்னோர்களுக்கு இந்த அமாவாசையில் நீங்கள் தர்ப்பணம் கொடுங்க. கண்டிப்பாக முன்னோர்களுடைய ஆசை இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நல்ல பலன்கள் கிடைக்கும். அதோடு கூட இந்த புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமையில விரதம் இருந்தீங்க, அப்படின்னா அந்த மகாவிஷ்ணுவோட அருளும் பரிபூரணமாக கிடைக்கும். நம்பிக்கையோட இந்த இரண்டு விஷயத்தையும் இந்த ரிஷபராசி அன்பர்கள் செய்யுங்க. இதுதான் இந்த புரட்டாசி மாதத்தோட ஸ்பெஷல்னே சொல்லலாம். இது ரெண்டையும் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சரி, நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வேலையில், வியாபாரத்தில் எல்லாத்துலேயுமே நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கை நிறைய சம்பாத்தியம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். இந்த மாத பண்டிகைக்கு தேவையான அனைத்து வசதிகளும் உங்களுக்கு கிடைக்கும். தேவையான பொருளெல்லாம் டக்கு டக்குன்னு வாங்கி வீட்டில் நல்ல ஒரு ஆடம்பரமான பொருளெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வெளி இடங்கள்லேருந்து யாரெல்லாம் உங்களுக்கு வெளியிலேருந்து சின்ன சின்ன பகையை கொடுத்தாங்களோ, எதிரிகளுடைய தொல்லை கொஞ்சம் இருந்ததோ அதெல்லாம் கொஞ்சம் குறையும். வேலையில், வியாபாரத்தில் நல்ல பெயர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வேலை இல்லாமல் இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குடும்பத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனை, ஒரு சிலரால் குடும்பத்துக்குள்ளே தேவையில்லாத பிரச்சனைகள் இருந்திருக்கும். உங்ககிட்ட சண்டை கூட போட்டுட்டு பேசாமல் கூட இது நாள் வரையிலும் இருந்திருப்பீங்க. ஆனால் அவங்களாம் உங்களை நாடி வரக்கூடிய யோகம் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக நீங்கள் அவங்கக்கிட்ட பேசுகிறது நல்லது. தடிமனான வார்த்தைகளை பேச வேண்டாம். பிள்ளைகளுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. எதிர்காலத்தை மனதில் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். குறிப்பாக உறவுகளால் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் அக்கறையோடு இந்த காலகட்டத்தில் சரி பண்ணுனீங்க அப்படின்னா பெரிய பிரச்சனையோ பெரிய இடர்பாடோ எதுவும் வராது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முடிந்த வரைக்கும் பசுமாட்டுக்கு உங்களால் முடிந்தது அப்படின்னா ஒரு பழமோ அல்லது அகத்திக்கீரையோ வாங்கி தானமாக கொடுங்க. உங்களால் முடிந்தால் ஒரு 4 ஏழைகளுக்கு வாங்கி உணவு அன்னதானமாக கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். நீங்கள் சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால மகாலட்சுமி தாயாரை தினமும் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அமோகமாக இருக்கும். அதோட கூட உங்களுடைய மனைவி இருக்காங்க அல்லது கணவர் இருக்காங்க அப்படின்னா அவங்கள கொஞ்சமாக மதிங்க. அவங்களுடைய பேச்சுக்கு செவி சாய்ங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த ரிஷபராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். இந்த ரிஷபராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ரிஷபராசியில் கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் ஒரு நன்மை நிறைந்த மாதமாக அமைந்திருக்கு. ஏன்னா ஆத்மகாரகன் சூரியன் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றமான பலனை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். பூர்வ புண்ணியாதிபதி புதனுடன் சஞ்சரிக்கிறதுனால மனதில் இருந்த பயம், தேவையில்லாத பிரச்சனை இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். பிறரால் ஏற்பட்ட பாதிப்பு, குறிப்பாக உறவுகளால் ஏற்பட்ட பாதிப்பு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறையும். உத்தியோகத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். அதெல்லாம் முடிவுக்கு வரக்கூடிய மாதமாக இந்த புரட்டாசி மாதம் இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. மாதம் முழுவதுமே சத்ரு ஜெயஸ்தானத்தில் சப்தமாதிபதி செவ்வாய் சஞ்சரிக்கிறதுனால எடுக்கிற விஷயம் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். உங்களுடைய செல்வாக்கும் படிப்படியாக உயரும். மனதில் இருந்த குழப்பெல்லாம் நீங்கி ஒரு தெளிவு கிடைக்கும். எல்லா விஷயத்தையும் நம்மளால் செய்ய முடியும், சாதிக்க முடியும் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கை உள்ள ஒரு நபராக இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் வள வர போகிறீங்க. வியாபாரத்தில் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். போட்டியாளர்கள் உங்ககிட்ட பணிந்து நடப்பாங்க. உங்களுடைய தொல்லை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். இப்போ வீண் பம்பு தேவையில்லாத பிரச்சனையில் கொஞ்சம் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. கடன் தொல்லை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் ஒரு யோகமான மாதமாக அமைந்திருக்கு. அக்டோபர் 7 வரை தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு உங்களுடைய எதிர்பார்ப்பை இந்த காலகட்டத்தில் நிறைவேற்றுவார். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை படிப்படியாக குறையும். யாரெல்லாம் உங்களை பகைச்சிக்கிட்டு வேண்டாம், இந்த உறவே வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டு போனாங்களோ அவங்கெல்லாம் உங்களை தேடி வருவாங்க. திடீர்னு அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்க எதிர்பார்க்கலாம். பணியில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன நெருக்கடிகள் இருந்திருக்கும். எதிரிகளுடைய தொல்லை, அதோட சக பணியாளர்களால் சின்ன சின்ன தொல்லைகள் இருந்திருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த இடம் மாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலர்லாம் வெளிநாட்டுக்கு போகலாம், வெளிநாட்டில் ஏதாவது வேலை கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குரு சப்தமஸ்தானத்தை பார்ப்பதனால திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. நண்பர்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய பூமிக்காரகன் செவ்வாய் செப்டம்பர் 29 முதல் புதனுடன் சஞ்சரிப்பதனால நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனை எல்லாமே இந்த காலகட்டத்தில் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். உறவினர்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக இந்த ரோஹிணி நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் வள வர போறீங்க. மிருகசீரிடம் 1-2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் ஒரு அதிர்ஷ்டமான மாதமாக அமைந்திருக்கு. உங்களுடைய நட்சத்திர அதிபதி தைரிய வீரிய காரகனான செவ்வாய் சத்ரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். எதிரிகளுடைய தொல்லை கொஞ்சம் குறையும். யாரெல்லாம் உங்களை விட்டு விலகி போனாங்களோ அவங்கெல்லாம் உங்களை தேடி வந்து நட்பு பாராட்டுவாங்க. உடல் ஆரோக்கியத்தில் இந்த பிரச்சனை சரியாகும். இந்த காலகட்டத்தில் நோய் படிப்படியாக குறையும். எந்த ஒன்றுலேயும் சுறுசுறுப்போடு செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் ஏற்பட்ட சின்ன சின்ன நெருக்கடிகள் கொஞ்சம் குறையும். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அக்டோபர் 8 முதல் சப்தமஸ்தானத்தில் குருவுடைய பார்வை இருக்கிறதுனால திருமண வயதில் இருக்கிறவங்க தகுதியான வரன் இந்த காலகட்டத்தில் அமையும். அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் முயற்சி பண்ணிங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய பொருளாதார நிலையும் படிப்படியாக உயரும்.
திருமணமானவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. மறுமணத்துக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமையும். வேலைக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க தினமுமே அன்னை மகாலட்சுமி தாயாரை வழிபட்டுட்டு வாங்க. அதோடு கூட இந்த புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை தோறும் பெருமாளையும் அமாவாசை அன்று முன்னோர்களையும் வழிபட்டுட்டு வாங்க. நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.